அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தீஷா கிச்சனில் புடலங்காய் பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? நல்ல பிஞ்சு புடலங்காயாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. குக்கரில் தான் இந்த சாதம் செய்ய போகிறோம். குக்கரில் தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்பு பொருட்களான கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கூடவே ஒரு சிறு துண்டளவு பெருங்காயமும் கொஞ்சம் கல்பாசியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தான் நம்ம தீஷா கிச்சனை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ரெண்டு பழுத்த தக்காளியாக சேர்த்து அதன் கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிறு துண்டளவு பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதன் கூட மல்லித்தூள் அரைச்ச தனி மல்லித்தூளும் சேர்த்துட்டு அதன் கூடவே கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூளும் சேர்க்குறேன். இப்போது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. இந்த சாதம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதன் கூட நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பருப்பு, புடலங்காய் ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாங்க. பருப்பு கால் பங்கு பாசிப்பருப்பு, கால் பங்கு துவரம் பருப்பு, அதன் கூட நல்ல பிஞ்சு புடலங்காய் இதை சேர்த்துட்டு இப்போது நான் கழுவி வச்சுருக்க அரிசியும் சேர்க்குறேன். இன்றைக்கி நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். நல்லா மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டு ஜம்முன்னு இறக்கிடலாங்க. குக்கர் சாதம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரத்துக்கு சீக்கிரமாக சமைக்கணும் அப்படிங்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு தாராளமாக செய்துக்கலாம். பாருங்கள், 4லேருந்து 5 விசில் வரையும் விட்டாச்சு. சாதம் நல்லா ரொம்பவும் குழையவும் இல்லை, ரொம்ப உதிராகவும் இல்லாமல் சூப்பராகவே கிடச்சிருக்கு. உண்மையிலேயே சுவை ரொம்ப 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 அருமையாக இருந்ததுங்க. அந்த புடலங்காய்க்கே உண்டான அந்த பால் வாடை இருக்கும் இல்லைங்களா, அது இல்லவே இல்லை. குழந்தைங்க ஆனால் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் தான் நல்லாயிருக்கும். வேறு எந்த தொட்டுக்கையும் தேவை கிடையாது. சுட சுட ஒரு புடலங்காய் சாதம், அப்பளம் இல்லைன்னா வத்தல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செய்து பாருங்கள். சரிங்க, உங்கள் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நேரம் இருந்தால் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.